வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நடார். இன்னைக்கு தற்குறி வெற்றி கழகத்தோட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். பொதுக்குழுவில் நடந்துச்சு. பொதுக்குழு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாடகம் போட்டாங்க. அந்த 41 பேர் இறந்தவர்களோட உறவினர்களை கூட்டிகிட்டு வந்து ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சிட்டாங்க. 20 20 லட்ச ரூபா. எனக்கு அங்கே ஒரு டவுட் இருக்குது. இந்த ஜனநாயக படத்தோட ப்ரொடியூசரே கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க இல்லையா? அந்த 41 பேர் இறந்தவங்களுக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் 20 லட்சம் கொடுத்தாங்க. அது வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜனநாயக படத்தை பொங்கலுக்கு திரைக்கு கொண்டு வரணுமோ இல்லை டிசம்பரில் திரைக்கு கொண்டு வரணுமோ எந்த ஐடியாவில் இருக்காங்கன்னு தெரியல. இப்போது இந்த 41 பேர்த்துக்கு அந்த 20 லட்ச ரூபா நபருக்கு கொடுத்தா மட்டும்தான் வந்து விஜய் வெளியே வர முடியும், இந்த பாடல்களை வெளியிட முடியும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்ததுனால ஜனநாயக படத்தோட ப்ரொடியூசர் வந்து அழுத்தம் கொடுத்துருப்பாரோன்னு தோணுது. ஏன்னா நீங்கள் இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணணும், அடுத்தது படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருப்பாரோ இல்லை விஜய்கிட்ட கேட்டிருந்ததுனால விஜயை வந்து என்ன சொல்லியிருப்பார், என்னோட லாபத்தில் பணத்தை, என்னோட வருமானத்தில் வர்ற பணமாக இருக்கலாம், இல்லை லாபத்தில் வர்ற காசில் எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 20 லட்சம் வீதம் உங்களுக்கு உடனே ரிலீஸ் பண்ணணும்னா நீங்கள் இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு இருந்திருப்பாரோன்னு தோணுது. ஏன்னா இப்போ அந்த 41 பேர்த்த சந்திக்கிறாங்க, அக்கௌண்ட்டில் பணத்தை போடுறாங்க, எல்லாம் அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தபடியாக ஒரு பொதுக்குழு கூட்டம்னு போட்டு அந்த பொதுக்குழுவில் வந்து திமுக மேலே வன்மத்தை ஆதவ் அர்ஜுனா கக்கிட்டு போனார். அதை கக்கி முடித்த அடுத்த வாரமே வந்து உங்களுக்கு படத்தோட ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போது அடுத்த ப்ராசஸ் என்னவாக இருக்கும் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மக்களை முட்டாளாக்கி அந்த ஜனநாயக படத்தை வெளியே கொண்டு வர வச்சு அதை வெற்றி படமாக கொண்டு வரணும். அந்த ப்ராசஸ்க்காகத்தான் இந்த அரசியலில் இந்த பிரச்சனையை தீர்வுக்கு ஏற்படுத்தணும். இந்த தீர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான் நமக்கு கெட்ட பேர் வராது என்பதற்காகத்தான் முதல்ல அந்த 41 பேர்த்த சந்தித்து பேசுனது. இல்லைன்னா நேரில் கூட ஒரு வருத்தமும் விஜய்க்கு வந்து எந்த வருத்தமும் கிடையாது. சும்மா வந்து இங்கே ஒரு மீட்டிங் போட்டு அவங்கள வர வச்சு பார்க்கல அப்படின்னா ஜனநாயக படத்தை யாரும் போய் பார்க்க மாட்டாங்க, நம்ம மேலே வெறுப்பு வந்துடும் அப்படிங்கிறக்காக விஜய் வந்து இந்த 41 பேர்த்த சந்தித்து 41 பேர் இறந்த குடும்பத்தை சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரியும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதிலிருந்து ஒரு பொதுக்குழு நடத்தி அந்த பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா அவங்க நிர்வாகி உட்பட எல்லாம் வன்மத்தை கொட்டிட்டு இன்றைக்கி வந்து அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது இந்த நான் 20 லட்சம் கூட என்னமோ சொல்லுவாங்களே, விஜய் வந்து சாப்பிட்ட கையில் கூட காக்கா விரட்ட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதேனால ஜனநாயக படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட தான் பணத்தை வாங்கி இப்படி இவங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த எக்காலத்துலேயும் ஒத்த ரூபா கையில் எடுக்காத ஆள் தான் விஜய். ஏன்னா தேர்தல் சமயத்துலேயும் சரி, அரசியல்லையும் சரி, புஸ்ஸி ஆனந்தெல்லாம் செலவு ஏற்றுக்கிற மாதிரியும், ஆதவ் அர்ஜுனா ஃபுல்லாக செலவு பண்ணுற மாதிரியும், நான் வந்து முன்னாடி வந்து நிற்பேன், 10 காசு நான் செலவு பண்ண மாட்டேன், இதை நீங்கள் எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கணும்னு விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட கட்டளை போட்டதாகவும் தகவல். அந்த தகவலின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், இந்த 41 பேர் செத்தவங்களுக்கும் அந்த பணத்தை வந்து ஜனநாயகம் படத்தோட தயாரிப்பாளர் தான் கொடுத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது உண்மைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த உண்மையும் ஒரு நாளைக்கு வெளியே வரும். கண்டிப்பாக இந்த தற்குறி வெற்றி கழகத்தோட என்ன கட்டமைப்பு, எந்த மாதிரி அரசியல் நகர்வு என்பது மற்றும் இந்த மாதிரி பணம் எப்படியெல்லாம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நாள் தகவல் வரும். நன்றி, வணக்கம்.